நடுரோட்டில் தீ வைத்து கொளுத்தப்பட்ட முந்திரி விவசாயி. காதலனை ஏவி மாமனாரை ஸ்கெட்ச் போட்டு தூக்கிய மருமகள். நடந்தது என்ன? கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே மாளிகம்பட்டு கிராமத்தை சேர்ந்த முந்திரி விவசாயி ராஜேந்திரன் என்பவர் அதே பகுதியை சேர்ந்த மற்றொருவருடன் இருசக்கர வாகனத்தில் சென்றபோது காரில் வந்த மர்ம நபர்கள் அவர் மீது பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து கொளுத்தியுள்ளனர். இதில் பலத்த காயமடைந்த ராஜேந்திரன் கடலூர் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்துள்ளன. ராஜேந்திரனின் மகன் கடந்த 3 வருடங்களுக்கு முன்பு உயிரிழந்த நிலையில் கணவனை இழந்த மருமகள் ஜெயப்பிரியா மணிகண்டன் என்பவருடன் நெருங்கி பழகி வந்துள்ளார். தனது மருமகள் வேறு ஒருவருடன் கள்ள தொடர்பில் இருப்பதை அறிந்த ராஜேந்திரன் ஜெயப்பிரியாவை கண்டித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ஜெயப்பிரியா மற்றும் மணிகண்டன் ராஜேந்திரனை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளனர். சம்பவம் நடந்தன்று இரவு மணிகண்டன் தனது கூட்டாளிகளான பார்த்திபன், குபேந்திரன் ஆகியோருடன் சேர்ந்து பைக்கில் சென்று கொண்டிருந்த ராஜேந்திரனை வழிமறித்து பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து கொளுத்தியது அம்பலமாகியுள்ளது. இதையடுத்து ஜெயப்பிரியா, மணிகண்டன் உள்ளிட்ட 4 பேரையும் காடாம்புலியூர் காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர்.
பண்ருட்டியை சார்ந்த பார்த்திபன் என்பவர் வந்து அவரை வந்து பிடித்து அவரிடம் அந்த சம்பவத்துக்கு உபயோகப்படுத்திய மாருதி ஈக்கோ வண்டி வந்து கைப்பற்றப்பட்டது. அவர் கொடுத்த தகவலின் பேரில் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட பண்ருட்டியைச் சேர்ந்த மணிகண்டன் மற்றும் அதே மாணிக்கம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த குபேந்திரன் மற்றும் இந்த சம்பவத்துக்கு தொடர்புடைய ஜெயப்பிரியா அப்படின்ற பெண்மணியை வந்து நம்ம குற்றவாளிகளாக கைது செய்திருக்கிறோம்.